பன்முக எதிரொலிப்புமா இதுக்கு பேரு. இது வந்து தொண்ணூறு டிகிரியில இருக்கும்போது எத்தனை பிம்பம் தெரியும்? தொண்ணூறு டிகிரியில் இருக்கும்போது நாலு பிம்பம் தெரியும்.
நாலு.
அதே முப்பது டிகிரியில் இருக்கும்போது ஏ- பதினோரு பிம்பம் தெரியும். சரியா? அப்ப நாற்பத்தஞ்சு டிகிரியில் இருக்கும்போது ஆம், ஏழு பிம்பம் தெரியும். அறுபது டிகிரியில் இருக்கும்போது அஞ்சு பிம்பம் தெரியும். நூத்தி இருபது டிகிரியில் இருக்கும்போது ரெண்டு பிம்பம் தெரியும். என்ன அப்படின்னா கோணம் குறைய குறைய, சரியா? கோணம் குறைய குறைய பிம்பங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். இப்ப பாருங்க, நான் குறைக்கிறேன். பிம்பம் பாரு எவ்வளவு தெரியுது. இங்க வந்து காமிப்பா. குறைக்கும் போது எவ்வளவு பிம்பம் தெரியுதுன்னு பாரு. தொண்ணூறு டிகிரியில மூணு தெரிஞ்சா? இப்ப வந்து நான் குறைச்சேன், கோணத்தை குறைச்சும் போது பிம்பமோட எண்ணிக்கை அதிகமா தெரியுதா உள்ள? இதுதான் இதோட கான்செப்ட். பன்முக எதிரொலிப்பு.
பன்முக எதிரொலிப்பு.
கோணம் குறையும் போது பிம்பங்களின் எண்ணிக்கை அதிகமாகும்.
கோணம் குறையும் போது பின்னங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும்.
ஓகேப்பா.
அதிகமாகும்.